அப்பத்தா சமையல் வந்து அப்பத்தா பேசுறேன்ப்பா. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கர்ப்பிணி பெண்கள், குழந்தை பிறந்த பெண்கள், அதாவது மாசமா இருக்கவங்க சரி, மாசமா இருந்து குழந்தை பெற்றவங்களும் சரி, அவங்களுக்கு சொல்லி இந்த அத்திப்பழ ஜூஸ் நான் சாப்பிட சொல்லியிருந்தேன். ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க, அத்திப்பழ ஜூஸ்னா எப்படி தயார் பண்றது எங்களுக்கு தெரியாது, அப்பதான் செஞ்சு காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இதே அத்திப்பழம் வந்து மூல நோய் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லா கேட்கும். ஏன்னா இது வந்து குளிர்ச்சியான சமாச்சாரம். மூலம்ங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஹீட்டு சம்மந்தப்பட்டது வர்றதுனாலவே இந்த அத்திப்பழ ஜூஸ் சாப்பிட சொல்றோம். அதனால மாசமா இருக்கவங்க, குழந்தை பெற்றவங்க, மூல நோய் உள்ளவங்க இதை வந்து நல்லா கட்டாயம் யூஸ் பண்ணலாம். இது எப்படி நான் பாருங்கப்பா, இந்த அத்திப்பழம் கடையில வாங்கினது. இதுல 2 பழத்தை இந்த பாருங்க, நைட்லயே 2 பழம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற போட்டிருக்கேன். இந்த பழத்தை என்ன செய்யணும், இந்த ஜூஸை மட்டும் இருத்துட்டு இந்த அத்திப்பழத்தை போட்டு மிக்சியில போட்டு அடிச்சிடணும். அடிச்சுட்டு எந்த அளவு ஜூஸ் கிடைக்குதோ அந்த அளவு நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து காலையில குடிக்கணும். காலையில என்ன எந்திரிச்சனும் குடிக்கணுமா, எப்ப குடிக்கணும்னு கேட்பீங்க. இது காலையில குடிக்கணும்னா 8 மணிக்கு குடிக்கலாம், 10 மணிக்கு குடிக்கலாம், இல்லைன்னா மத்தியானம் விட்டுட்டு சாயந்தரம் நேரத்துல குடிக்கலாம். இது குடிக்கிறதுக்கு நேரம் காலமே கிடையாது. மத்தியானத்தை தவிர காலையில சாயந்தரம் நம்ம சாப்பிடலாம். பச்சையா இந்த மாதிரி இதை எடுத்து நீங்க மென்னு சாப்பிட்றத காட்டிலையும் இந்த மாதிரி ஊற வச்சு பால் கலந்து சாப்பிடும்போது இதனோட சத்தானது இன்னும் டபுள் பங்கா போயிடும். அதனால இந்த மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். எப்படி அடிச்சு சாப்பிடலாம்னு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இந்த அத்திப்பழத்தை ஊர்னதை தூக்கி மிக்சியில போட்டுருங்கப்பா. தண்ணியோடு ஏன் போடலைன்னா சல்லுன்னு வெளியே ஓடியாந்துரும், வேஸ்டா போயிடும். இதை ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம். பாருங்க, ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இந்த ஊர்ன ஜூஸ் இருக்கு பாத்தீங்களா, இதையும் இதை தூக்கி ஊற்றிருங்க. ஊற்றி எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா கலக்கி நல்லா ஒன்றா சேர்த்து விட்டு இன்னும் ஒரு அடி அடிச்சிட்டிங்கன்னா கூழ் கூலாக போயிடும். இங்கே பாருங்கப்பா, நல்லா ஓடிடுச்சு. இதை நல்லா சுற்றி வளைச்சு விட்டு இதில் ஊற்றிடணும். ஊற்றியாச்சுங்களா? ஊற்றின பிறகு இது நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும் பாருங்க, ஒரு 1/4 கிளாஸ் தான் இருக்குது. இந்த அளவு தான் கரெக்டாக பால். எக்ஸ்ட்ரா நிறைய எடுத்து ஊற்றி சாப்பிடணுமா வேணாம். அது என்ன அளவு இருக்கோ அதே அளவுக்கு பாலை கலந்து அப்படியே குடிச்சிடணும். ஜீனி சர்க்கரை எதுவுமே சேர்க்க வேணாம். பாருங்க, அந்த அளவு பால் எடுத்து மிக்சியில் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு அந்த ஜூஸோடு கலந்து ஒரு கலக்கி இது கூட நல்லா ஊற்றியாச்சு. அவ்வளோதான். இவ்வளோதான் ஜூஸ் பண்ணுறது. இதை என்ன பண்ணணும், நல்லா ஸ்பூனை வச்சு நம்ம கலக்கிறணும். இந்த மாதிரி கலக்கிறணும். நல்லா கலக்கி விட்டு நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இது சாப்பிட்றணும். இப்போ இந்த மாதிரி செஞ்சு தயார் பண்ணி ஜூஸ் சாப்பிடணும்ப்பா. நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிறேன், நான் கர்ப்பிணி பெண்களும் சாப்பிட்லாம், குழந்தை பெற்றவங்களும் சாப்பிட்லாம். சாதாரணமாக வைட்டமின் சத்து கம்மியாக இருக்குது, எங்களுக்கு ரத்தம் கம்மியாக இருக்கவங்களும் சாப்பிட்லாம். முக்கியமாக இப்போ வந்து நான் மூல நோய்க்குள்ள ரெமெடி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்களும் இதை நல்லா பயன்படுத்தினா கட்டாயம் மூல நோயிலேருந்து முழுவதுமாக குணமடைய இது ஒரு நல்ல மருந்து சொல்லி கொடுத்துருக்கேன்ப்பா. செஞ்சு பாருங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.